வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது டிசம்பர் மாதத்திற்கான பலன்கள். கன்னிராசி. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு என்ன ஒம்போதில் குரும்பாங்க, அதே தான் நானும் சொல்கிறேன். இது அடிப்படையாக ஜோசியம் தெரிஞ்சவன் இல்லை, இந்த பழமொழி சொல்கிறவங்க கூட சொல்லுவான் இதை. ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு அப்படின்னு. அப்போ எங்கே ஓடி போகிற? திருடு பண்ணிட்ட ஓடி போகிறோம் இல்லை, உயர்வுக்காக வெளிநாட்டுக்கு போகிற. உன்னுடைய நீ வயசான இருந்தியா, உன்னை வெளிநாட்டுக்கு உன் குழந்தைகள் கூப்பிடுவாங்க. திடீர்னு சொல்லுவாங்க உனக்கு பேரன் பிறந்திருக்கான், பேத்தி பிறந்திருக்கா, இதுக்கு நல்ல க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் உங்களை கூப்பிடுவாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு. மன நிறைவு, ம சந்தோஷம், இது முக்கியமான விஷயமாச்சே. அது தொடர்ந்து நடந்துன்னு தான் இருக்குது உங்களுக்கு. சரி, இதெல்லாம் போகணும், நல்ல ஆரோக்கியம் வேணுமே. குரு உங்கள் ராசியை பார்க்குறாரு, அப்புறம் என்ன, ஆரோக்கியம் பிரமாதமாக இருக்கும், ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு முக்கியமான ஒரு பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்கார். சொல்லுவாங்க வயது ஒரு தடையான்ட்டு. யங்ஸ்டர்ஸ் ஜாலியாக இருப்பாங்க, அது ஏன்னா அவங்க வயசு அவங்க ஜாலியாக இருக்காங்க. வயதானவர்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் குறைஞ்சா எப்படி இருப்பீங்க, அந்த அளவு உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய ஒரு காலம் இது. மனசில் நிறைய ஹோப்ஸ் இருக்கும், சந்தோஷங்கள் இருக்கும், மனசில் எல்லாத்துக்கும் முன்ன மேலே தைரியமும் குடிகொண்டு இருக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா புதனும் சூரியனும் இருக்கும்போது நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள் சிறப்பாக இருக்கும், நம்மளுடைய அனலிட்டிக்கல் கெப்பாசிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதத்துலேயும் குறைவே இல்லை. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பெரிய அளவு மனோதைரியத்தையும் எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமையும் தருவார். அப்போது எல்லாத்தையும் பார்க்குறீங்க. பதினோராம் வீட்டில் செவ்வாய் இருக்கார். பதினோராம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் என்ன அர்த்தம்? புதுசாக வீடு வாங்கிறது, இந்த சொத்து வாங்கிறது, இல்லை எனக்கு இவ்வளோ நாளாக வீடே இல்லை, ஒரு ஃப்ளாட்டாக தான் நான் புக் பண்ணுறேன். ஏதோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சொல்லுவான், ஒரு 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 லட்ச ரூபா இருந்தால் போகிறங்க, அதை கொடுங்க, உங்கள் வீடு உங்களுது அப்படிமா. அதுக்கப்புறம் இஎம்ஐ நிறையா கட்டுப்பீங்க, அது வேறு விஷயம். ஆனால் அந்த மாதிரி போய் ஒரு கமிட்மெண்ட் எடுக்கிறது ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலம். அதனால் குறிப்பாக சொல்லப்போனால் கெடுதல்னு எதுவுமே இல்லை. கெடுதல்னு எதுவும் இல்லைன்னா அப்போ நன்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். அதுபோல் ஒரு காலகட்டம் தான் இந்த டிசம்பர் மாதம். உங்களுக்கு உற்சாகமான காலகட்டம், உங்களை உயர்த்தக்கூடிய காலகட்டம். மேலும் உயர்வு, ஏற்கனவே உயர்வு தான், அதுக்கு மேலும் உயர்வு, அதுக்கான அடித்தளத்தை நீங்கள் அமைப்பி அமைப்பீங்க. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுவீங்க. சொசைட்டியில் ஒரு சந்தோஷமான ஒரு கெட் டுகெதர்ஸ் எல்லாமே இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு காலகட்டமாக உங்களை பொறுத்த வரைக்கும் அமையும். I wish you all a very happy happy prosperous new year. Happy two thousand twenty five.
இது ஏகப்பட்ட புதிய ஹோப்ஸு, பு புதிய சிந்தனைகள், வாழ்க்கையில் வந்த சந்தோஷங்கள் அனைத்து நேயர்கள் வாழ்க்கையிலும் பெருகட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். srirangam ravi. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.